மகாநதி சீரியல்ல இன்னைக்கு விஜய் ஒருத்தர் மேல காரை மோதிடுறாரு. இதனால அவருக்கு அடிபட்டுருது. அவர் டென்ஷன்ல கத்த விஜயும் சத்தம் போடுறாரு. அண்ட் நிவினும் வந்து அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட அவர் எனக்கு தெரிஞ்சவன்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்புறாரு. அண்ட் விஜய் நிவின் கிட்ட, நீங்க கோவப்படுவீங்கன்னு பார்த்தா சமாதானம் பேசி அனுப்பிட்டீங்க, உங்க எக்ஸோட ஹஸ்பண்ட் தானேன்னு எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களான்னு கேக்குறாரு. நிவின், நீங்க தெரிஞ்சவருங்கிறதுனால தான் நான் ஹெல்ப் பண்ணேன்னு சொல்றாரு. அதான் பாஸ், நான் முன்னாள் காதலுடைய ஹஸ்பண்ட் தானேன்னு சொல்றாரு. உடனே நிவின், காவேரியை முன்னாடி விரும்பினதெல்லாம் உண்மைதான், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா அவளை நான் நினைக்கிறதே இல்லைன்னு சொல்றாரு. விஜய் காவேரியோட கழுத்துல கத்திய வச்சதும் அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தானே பிடிக்காத பொண்ணுக்கு தாலி கட்ட போனீங்கன்னு சொல்ல, நிவின் அந்த இடத்துல காவேரின்னு இல்ல, குமரனா இருந்தாலும் சரி வேற யாரா இருந்தாலும் சரி நான் அதை தான் பண்ணிருப்பேன்னு சொல்றாரு. விஜய் வேற யாரையுமே அந்த பசுபதி கடத்தலையே, உங்களுடைய பழைய காதலியோட லவ் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தானே காவேரி கடத்தினாங்கன்னு சொல்ல, உடனே நிவின் இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு பயமா இருக்கு, நீங்க காவேரியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க காவேரியை என்னுடைய முன்னாள் காதலியா பாக்காதீங்க, ஏன்னா நான் உங்களோட மனைவியா தான் நான் பாக்குறேன்னு சொல்றாரு. விஜய் அப்போ ஏன் அவளை மீட் பண்ணீங்கன்னு கேக்குறாரு. நிவின் பிளான் பண்ணிலாம் மீட் பண்ணல, தற்செயலா தான் மீட் பண்ணேன், மனசுல இருந்த சந்தேகத்தை கேட்க போனேன்னு சொல்றாரு. விஜய், நான் காவேரி மேல சந்தேகப்பட்டெல்லாம் உங்ககிட்ட கேட்கல, ஏன்னா காவேரி வெரி ஹானஸ்ட் பர்சன். சரி, சந்தேகத்துக்கு பதில் கிடைச்சதான்னு கேட்க இல்லைன்னு நிவின் சொல்ல, விஜய் நான் சொல்றேன்னு சொல்ல, நிவின் ஆமா ஏன் அப்படி சொன்னீங்கன்னு கேட்க, உடனே விஜய் நான் ஒண்ணுதான் சொல்லுவேன், உங்க காதல் உண்மையா இருந்தா திரும்பவும் அது கிடைக்கும். எங்களுடைய கல்யாண ஆயுள் ஒரு வருஷம்தான், அதுல 2 மாசம் போயிடுச்சு, இன்னும் 10 மாசம் தான் காவேரி என்னை விட்டுட்டு போயிடுவான்னு சொல்ல நிவின் ஷாக் ஆகுறாரு. ஏன் போவான்னு கேக்குறாரு. விஜய் அதுதான் கான்ட்ராக்டே, ஒரு வருஷம்தான் எங்க கல்யாணம்னு சொல்ல, நிவின் அக்ரிமெண்டா, இது எப்படி நடக்கும், அவ எப்படி இதுக்கு ஒத்துருப்பா, கண்டிப்பா மாட்டான்னு சொல்றாரு. உடனே விஜய் பணம் தான் பாஸ், அவளுக்கு அவளுடைய தங்கச்சி ஹாஸ்பிட்டல் இருந்ததுனால பணத்துக்காக ஓகே சொல்லி நடிக்க ஒத்துக்கிட்டான்னு சொல்றாரு. உடனே நிவின் காவேரி பாவுங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி அலறாரு. அண்ட் இது யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, 10 மந்த் தான் வெயிட் பண்ணுங்கன்னு விஜய் சொல்லிட்டு போறாரு. இதுதான் இந்த எபிசோடா வரப்போகுது.